ஓம் நமச்சிவாய சிவாய நமக. ஓம் சிவ சிவ ஓம். மந்திரமாவது திருநீர். சிவபெருமானுடைய அருட்பிரசாதம் திருநீர். திருநீர் வந்து நம்மளுடைய உடல் நலத்தில் பல பிணிகளை நீக்கக்கூடிய திருநீர். நம்மளுடைய உடல் நலத்தில் நம்ம உடலுடைய நீர்களை கூட கெட்ட நீர்களை வெளியேற்றக்கூடியது திருநீர். அந்த திருநீருடைய அருமை நம்ம நிறைய பேருக்கு தெரியலை. அந்த திருநீர் தினமும் நல்லபடியாக நம்ம நெத்தி நிறைய பூசுகிறதோ, நம்ம உடலில் பல பாகங்களில் பூசுகிறதோ நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மையை எடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐ- ஐதீகம். அப்போது தினமும் நம்ம எப்படி இந்த திருநீரை கொண்டு என்னென்ன விஷயங்கள் செஞ்சால் நம்மளுடைய அஸ்ட்ராலஜி ரீதியாகவும் நம்மளுடைய மாந்திரிக ரீதியாகவும் நம்மளுடைய நம்மளுடைய க உடல் பிணிகள் ரீதியாகவும் எப்படியெல்லாம் நம்ம வந்து கஷ்டங்களை நீக்கலாம், குறைகளை நீக்கலாம், உடல் பிணிகளை நீக்கலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது திருநீர் நித்தம் நித்தம் இட வேண்டியது. நம்மளுடைய உடல் நலத்தை ஒரு பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஒரு நல்ல தலைவலி வந்தால் கூட நம்ம என்ன செய்கிறோம், ஒரு பேராசிட்டமால் மாத்திரை வாங்கி போடுறோம். அதுக்கு பதிலாக நல்ல தலையில் திருநீரை பூசிட்டு நல்லபடியாக சிவ மந்திரங்களை பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் அற்புதமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி நேரம் சிறப்பாக ஒரு தூக்கம் போட்டீங்க அப்படின்னா தலைவலி தீரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் நம்ம உடலில் சில பிணிகள் வருது. அப்போ அந்த பிணிகளை என்ன செய்ய இலகுவாக நீக்கிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிவபெருமான் அதை சிவன் ஆலயத்தில் போய் சாமி கும்பிட்டு கொஞ்சம் திருநீர் வாங்கிட்டு வந்து பூசினாலே நம்ம உடலில் இருக்க பல பிணிகள் நீங்கும். இல்லை நீங்கள் வீட்டில் இருந்து சில பூஜைகள் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா படிகலிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லிங்கம் கண்ணாடி மாதிரி இருக்கும் படிகலிங்கம், ஒரு சின்ன லிங்கம் வச்சுக்கோங்க. கொஞ்சோட திருநீரை எடுத்து அந்த லிங்கத்துக்கு மேலே போட்டு ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு நல்லா உங்களுக்கு என்ன உடம்புல பிணி இருக்குதோ அதை மனசார சொல்லி மா மானசீகமாக சொல்லி நீங்கள் வழிபட்டுட்டு அந்த திருநீரை உங்கள் உடம்புல இட்டுக்கிறது. அதே மாதிரி எந்த இடத்துல பிணிகள் இருக்கிறதோ அதை விட்டு இட்டு ஒரு வயிற்று வலி இருக்குது, தீராத வயிற்று வலியாக இருக்குது, கண்டிப்பாக வயிறு ஃபுல்லாக நல்ல திருநீரை இது பண்ணிவிட்டு நல்லபடியாக கொஞ்சம் இது பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க தோணும். அதுக்கப்புறம் ரெஸ்ட்டு தன்னாக்கிலே வரும். ஏன்னா அப்போ தான் அந்த வயிற்று வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படின்னு அர்த்தம். அப்படி உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திருநீருக்கும் ஒரு நம்ம வந்து மந்திர சக்திகளை பாராயணம் பண்ணி கூட பல மந்திர சக்திகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் இருக்குது. அப்போ அந்தந்த மந்திர சக்திகளை பாராயணம் பண்ணி உடல் பிணிகளை அற்புதமாக நீக்கலாம். புரிஞ்சுக்கிட்டா? அதாவது நம்முடைய அந்த திருநீரை வசிய மந்திர வசிய மந்திரங்களை வச்சு நம்ம நம்ம நமக்கு வசியமாக அந்த திருநீரையும் சிவபெருமானையும் வசியம் செய்து அந்த திருநீரில் வசிய மந்திரத்தை பாராயணம் பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு இருக்கக்கூடிய நம்ம உடலுக்கு வரக்கூடிய சொல்லுவாங்க, சார் அவங்க கண்டுபட்டதுனால எனக்கு உடலுக்கு இப்படி வந்துட்டு அப்படி ஒரு தீராத நோய் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீலிங் இருக்குது, இந்த டாக்டர்கிட்ட போகணும், அந்த டாக்டர்கிட்ட போகணும், அந்த அந்த வைத்தியரை பார்க்கணும், இவரை பார்க்கணும் அப்படின்னு நமக்கு தோணுது, என்ன செய்ய அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்குன்னு வசிய மந்திரங்கள் பாராயணம் பண்ணி அந்த திருநீரோடு என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பாராயணம் பண்ணி அதை வந்து ஒரு குருநாதர் மூலமாக செஞ்சு நீங்கள் செஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து சில விஷயங்கள் இப்போ வந்து நம்ம திருநீரை வந்து படிக்கத்தில் போட்டு நம்ம சாதாரணமாக செய்யக்கூடியதை நம்ம செஞ்சுட்டு போயிடலாம். அதே மாதிரி நம்ம ஒரு ஆலயத்தில் போய் நம்ம திருநீர் வாங்கிட்டு வந்து பூசுறதும் நம்ம அழகாக பூசிட்டு போயிடலாம். ஆனால் சில மந்திரங்களை குருநாதர்களை கொண்டு, ஐயா எனக்கு ஒரு இப்படி ஒரு திருநீர் ஒரு பூஜை பண்ணித்தாங்க, அந்த திருநீரை வச்சு நான் என்னுடைய சுற்று என்னுடைய உடலுக்கு வரக்கூடிய ஒரு வேலியை என்ன செய்கிறேன், நான் காப்பாற்றுகிறேன். ஏன்னா உடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு காலையில் கூட ஒரு பதிவு படித்தேன். அதில் வந்து உடல் அப்படிங்கிறது தான் உன் குலதெய்வம் அப்படின்னு சொல்லுது. உன் உடல் தான், நீ உடலை பேணி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது. உன் உடல் உள்ள வரக்கூடிய வலியை மற்றவங்களால் தாங்க முடியாது, அதாவது நம்ம தான் தாங்கி ஆகணும், மற்றவங்களை அதை எடுத்துக்கிட முடியாது. அதே மாதிரி உங்கள் உடலுக்கு ஒரு பிணியோ ஒரு விஷயமோ வந்துட்டு அப்படின்னா மற்றவங்க சுற்றி இருந்து கொஞ்சம் என்ன செய்வாங்க, அவங்க வந்து கொஞ்சம் ஒரு கஷ்டத்தை பகிர்ந்து கொள்வாங்களே தவிர நம்மளுடைய அந்த உடல் பிணிங்கிற கஷ்டத்தை வாங்க முடியாது. அதனால் உடல் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அந்த உடல் பிணிகளை தீர்க்கக்கூடியது திருநீறு அப்படிங்கிறத நம்ம ஆழமாகவே பதிவு செய்யலாம். அதனால தான் சிவன் உடைய பிரசாதமே திருநீர் தான் சார். சிவ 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 நம்ம சொன்னாலே அவ்வளோ பெரிய உடலில் இருக்கக்கூடிய எனர்ஜிகள்லாம் அற்புதமாக கிடைக்கும். இருதய கோளாறுகள் முதற்கொண்டு நமக்கு என்ன செய்யும், நம்ம சிவமந்திரத்தை தினமும் பாராயணம் பண்ண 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 அந்த அமைப்புகள் கிடைக்கும். அதனால் சிவனை என்ன செஞ்சிடக்கூடாது, ஒரு நாளும் கைவிட்டுறக்கூடாது. அவருடைய பிரசாதம் சாம்பல்னு சொல்லுவோம், திருநீரை சாம்பல்னு சொல்லுவோம். அவர் சாம்பலுடைய இதெல்லாம் இருக்கார். எனக்கு கூட ஒரு சிவலிங்கம் இவ்வளவு பெருசாக ஒரு சிவலிங்கம் நான் ஒரு ஒரு குப்பையிலேருந்து என்ன செஞ்சேன், ஒரு எடுத்தேன். அந்த சிவலிங்கத்துக்கு நான் திருநீர் அபிஷேகம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் என்ன அந்த இடத்துல தினமும் அந்த வந்த உடனே என்ன கேள்வி கேட்டாங்க, சிவனை வீட்டில் வைக்கலாமா, வச்சா பூஜை பண்ண முடியுமா, நித்திய பூஜைகள் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம ஒன்றும் அந்த அளவுக்கு வசதி இல்லை. அப்போ என்ன சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவனுக்கு எது எந்த அபிஷேகங்களும் பெரிய அபிஷேகங்கள்லாம் தேவையில்லை. திருநீருங்கிறது சாம்பலை பூசக்கூடியவர் அவர். அந்த சாம்பலை தினமும் நம்ம அபிஷேகம் பண்ணினாலே போதும், அதுக்கு நமக்கு ஒரு ரூபா செலவு கிடையாது. புரிஞ்சுக்கிட்டா? ஒரு நூறுரூவாய்க்கு திருநீர் வாங்கினாச்சுன்னா பத்து நாளைக்கு அபிஷேகம் பண்ணலாம். அதை எடுத்து பத்து எல்லாரும் யாரெல்லாம் பூசுகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நோய் விடுபடும் அப்படின்னு சொன்னேன். அந்த அளவுக்கு சிவனுக்கும் திருநீருக்கும் நம்மளுடைய உடல் பிணிகளுக்கும் அவ்வளோ ஒரு ஒன்றுக்கு ஒன்று ஒரு இது விஷயங்கள் இருக்கின்றன. அதை வந்து நல்லா உங்களுக்கு திருநீரை இப்படி வழிபடுங்க, இப்படி செய்யுங்க. இது மட்டும் இல்லை, பல விஷயங்களுக்கு குருநாதரை இது பண்ணி அவங்கள்ட்ட இந்த இந்த திருநீருக்கு என்ன பண்ணலாம், ஒவ்வொரு திருநீருக்கும் ஒவ்வொரு திருநீரில் என்னென்ன கலந்தால் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத குருநாதர் கலந்து நீங்கள் இது பண்ணி உங்கள் உடல் பிணியையும் உங்கள் உடலுக்கு வர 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 முடிய வரக்கூடிய பிரச்சனைகளை முதலே நீக்கிறதும், அதே போல் மன வலிகளையும் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் தீர்க்கிறது இந்த திருநீர் தான். திருநீர் சிவபெருமானுடைய அருட்பிரசாதம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடி சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.